ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல வாசிக்கும் போது எசேக்கியாவுக்கும் அசிரியா ராஜாவுக்கும் நடந்ததான அந்த ஒரு சம்பாஷணையை அந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னா, அசிரியா ராஜா எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாக யுத்தத்துக்கு வந்து அவன் பல கேள்விகளை என்ன செய்றான், கேட்கிறான். நீ எதை நம்பிக்கிட்டு இருக்க? ஒரு ஜனங்களுடைய தெய்வமும் அவங்கள விடுவிக்கல, உன் தெய்வம் மட்டும் எப்படி விடுவிக்கும்? அப்படி பல கேள்விகளை எல்லாம் கேட்டு எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமா ஒரு நிருபத்தை அவன் என்ன செய்றான், அனுப்பி விடுறான். அந்த நிருபத்தை எசேக்கியா ராஜா என்ன செய்யறாருன்னா, நீங்க 2 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் வாசிக்கும் போது அவன் என்ன செய்யறான், அந்த நிருபத்தை கர்த்தருடைய ஆலயத்துக்கு போய் அதை கர்த்தருக்கு முன்பாக விரிச்சு வச்சாங்க. இப்போ நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கும் போது பல விதத்துல ஜெபிக்கிறோங்க. எப்படி சிலர் முழங்கால் படிட்டு ஜெபிப்போம், மண்டி விழுந்து ஜெபிப்போம், அழுது ஜெபிக்கிறாங்க, உபவாசம் இருந்து ஜெபிக்கிறாங்க, இப்படி பல விதத்துல ஜெபிக்கிறாங்க. ஆனா எசேக்கியா இன்றைக்கு நமக்கு ஒரு புதிய மெத்தடை என்ன சொல்லி தர்றாருன்னா, அவன் சத்துரு தந்ததான அந்த நிருபத்தை, சத்துரு என்னென்ன அவனுக்கு மேல எழுதி இருந்தானோ அந்த எழுத்தை தேவ சமூகத்துல போய் அந்த எழுத்தை விரிச்சு வச்சாங்க. விரிச்சு வச்சு ஆண்டவருடைய சமூகத்துல என்ன செய்யறான், ஜெபிக்கிறான். ஜெபித்த நேரத்துல என்ன நடக்கிறா, அசிரியா ராஜா அவங்களை விட்டு பின்வாங்கி போகிறான். கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை எசேக்கியாவுக்கு கொடுக்கிறார். இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனை, நீங்க பல விதத்துல ஜெபிச்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நான் ஒரு ஆலோசனை தர்றேன். உங்க ஜெப குறிப்புகளை ஒரு பேப்பர்ல எழுதி அதை தேவ சமூகத்து முன்னால அதை விரிச்சு வச்சு ஜெபிக்கிற ஒரு மெத்தடே இருக்குது. அதை நீங்க பயன்படுத்தி பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு அதுல ஒரு வெற்றி என்ன செய்யும், கிடைக்கும். உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு, எதற்காக நீங்க கலங்கி நிக்க, எது உங்களை பயமுறுத்துது, எது உங்களை கலங்கடிக்குது, அதையெல்லாம் நீங்க பேப்பர்ல என்ன செய்யுங்க, எழுதுங்க. அப்படிதான் அந்த அவன் சொன்ன வார்த்தை, அவன் சொல்லிவிட்ட வார்த்தைகள், அவன் அனுப்பினவங்க பேசின வார்த்தைகள் எல்லாம் அந்த எசேக்கியா ராஜாவை மிகவும் கலங்கடிச்சதுங்க. ஆனா தேவ சமூகத்துல அந்த எழுத்துக்களை அவன் விரிச்சு வச்சா ஒரு பெரிய ஜெயத்தை கண்டுக்கிட்டான். இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்களும் எழுதுங்க, வேதாகமத்துல வைங்க, ஜெபிக்க போகும்போதெல்லாம் அதை ஆண்டவர்கிட்ட காட்டுங்க. எல்லா காரியமும் உங்களுக்கு ஜெயமாய் முடியும். ஆமென்.